எல்லா விதமான லைட்டு, LED bulb, LED எல்லாமே இருக்குது. எல்லா எந்த எல்லா விதமான உங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கே இருக்குது. ரொம்ப கம்மி ப்ரைஸ், நானூறு ஃபில்ஸு ஐநூறு ஃபில்ஸில் இருக்குது. பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவைக்கில் நம்ம தோட்டத்துக்கு தேவையான பல்பு வந்து வாங்க போகிறேன். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ரெண்டு வருஷம் வேரண்டிக்குள்ள பல்பு வந்து வாங்க போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு தோட்டத்துக்கு எதுக்காக தேவைப்படுது அப்படின்னாக்கா, வீட்டுங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வாங்கியிருக்கேன். ஒரு பல்பு வந்து நானூறு காசு, நானூறு ஃபில்ஸ் வந்து ரெண்டு வருஷம் வேரண்டிக்கு தராங்க. பதினஞ்சு வாட்ஸ்க்குள்ள பல்பு எல்இடி. வாங்க, நான் உங்களுக்கு கடை கடையை காட்டுறேன். வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுவைக்கு நாலாம் நம்பர் ரோடு. இங்கே ஃபுல்லாக வந்து டொயோட்டா கம்பெனி, எல்லாம் கம்பெனி வண்டிங்களாம் இருக்குது. சுவைக்குள்ளே வந்துட்டேன். உங்களுக்கு வந்து கிட்ட போயிட்டு கடை உள்ள எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கிரேஜிங்க, வண்டி ஒர்க் ஷாப் எல்லாம் நிறையா இருக்கும். அந்த ரோடு வந்து ஷாரா ஜீனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாரா ஜீனாவில் வந்து உள்ள பக்கத்துலேயே வந்து எலக்ட்ரிக்கு இதுதான் வந்து ஷாரா ஜீனான்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் தான் இருக்குது. இந்த ரோட்டில் அங்கே முன்னாடி போய்ட்டு ரைட்டு போகணும். ஷாரா ஜீனா இந்த இடத்துல ரைட்டு, இந்த இடத்துல ரைட்டு. இது உள்ளே வந்து ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் கடை தான் இருக்குது. ஃபுல்லாக லைட்டு எல்லாமே இருக்குங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைட்டுங்க கடை தான், எல்லாம் எலக்ட்ரிக் கடை தான். சுவைக்கில் பொறுத்த வரைக்கும் இங்கே எல்லாமே வந்து கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். அல் அரபியாங்கிற கம்பெனி இங்கே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து கடைங்க தான். உங்களுக்கு எல்லாம் லைட்டு, ஒயரு எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும் இந்த இந்த இடத்துல. இப்போ நான் வந்து பல்பு வாங்குகிற கடை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாமே பண்ணுறேன். இங்கே டிராஃபிக் ஓவராக இருக்கிறதுனால ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு லொக்கேஷனோட கொடுக்குறேன், வாங்க பார்ப்போம். இங்கே தான் இருக்க கடை, இந்த கடை தான். சுவைக்கில் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், லைட்டு கடைக்கு வந்துட்டேன். பிரைட் சன் எலக்ட்ரிக்கல்ஸ் இந்த கடை தான் பார்த்துக்குங்க. ஏற்கனவே நான் வாங்கியிருக்கேன். இப்போ உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன் வாங்க, எந்த பல்பு என்னன்ட்டு. ஆ வைசா சலாம் அலைக்கும். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த பல்பு தான். ஒரு பீஸ் வந்து நானூற்றம்பது ஃபில்ஸுக்கு நமக்கு வந்து தராங்க. எல்இடி ரெண்டு வருஷம் வந்து வேரண்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கம்மி வந்து வேறு எங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே இவங்ககிட்ட எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க. எலக்ட்ரிக் ஒயரு, LED light எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைனு வந்து உங்களுக்கு வந்து பல்பு, லைட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் கிடைக்கும். ஒயரிங் எல்லாமே இருக்குது.
இந்த கடையில் வந்து எல்லா விதமான லைட்டு, பல்பு, ஒயரு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கடையெல்லாம் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், ஒன்று ஒன்றா பாருங்கள். எல்லாத்துக்குமே லைட் இருக்குது. அவங்களுக்கு வந்து குடோனும் இருக்குது. இங்கே சுவைக்கில் வந்து இந்த ஏரியா மொத்தம் வந்து எல்லா கடையிலுமே எல்லா லைட்டும் கிடைக்கும். ஒரு சில கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காம் என்ன சொல்கிறது, ஒரு இந்த மாதிரி ப்ரைஸ்லேயே கிடைச்சாலும் நான் வந்து நிறைய கடையில் வந்து வாங்கினதுனால எனக்கு ஓரளவுக்கு அதிகமாக தெரியும். இந்த கடையில் வந்து எவ்வளோ பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். நானூறு ஃபில்ஸ் ஒரு பல்பு, அதுக்கு ரெண்டு வருஷம் டூ இயர்ஸ் வேரண்டி. இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இதே வந்து ஒரு தினாருக்கும் இருக்குது, எட்நூற்றி ஐம்பது ஃபில்ஸுக்கும் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆறு மாதம் தான் வந்து வேரண்டி இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த பல்புக்கு அவங்க ரெண்டு வருஷம் வேரண்டி தராங்க. அதுதான் வந்து மெயின் வந்து எனக்கு இது பண்ணு. உங்களுக்கு வந்து இந்த கடை வந்து நான் வந்து ஏன் உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக கரெக்டாக போட முடியல அப்படின்னா, நிறைய டிராஃபிக் குவைத்தில் இருக்க டிரைவருங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் குவைத்தில் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்ட்டு. பாருங்கள், கலர் கலராக லைட் ஆன் பண்ணி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து லொக்கேஷன் கண்டிப்பாக வந்து வீடியோவில் கீழே வந்து வீடியோ கீழே லொக்கேஷனு நான் கண்டிப்பாக பின் பண்ணுறேன். லொக்கேஷன் இருக்குது. உங்களுக்கு மஜ்ராவுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாத்துக்குமே இங்கே ஒயரு, பல்பு எல்லாமே கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும். நானும் வாங்கிட்டேன், கிளம்பிட்டேன். நன்றி, வணக்கம்.